எங்கள் பானையை உடைச்சிரும் உடைச்சிரும்னு ஒரு கட்சி சொல்லிச்சு. ஆனால் இப்போ பாவம் அவங்களுடைய மாம்பழ கொட்டையை வந்து நசுக்கப்பட்டிருக்கிறது. anbumani ramadoss தான் அவங்க மனைவி நல்லா பேசுதுங்க. அவங்களுக்கு இருக்கிற பக்குவம் கூட அவருக்கு இல்லாமல் போய்விட்டது. ஒருவேளை இனிமேல் அவர் தலைவர், அந்த அம்மா தலைவர் ஆகிட்டா கூட நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இல்லை சீரியஸாகவே நான் பரிந்துரை செய்கிறேன். தனித்து நிற்பதற்கான தேவைகள் வரும்போது தான் நிற்க முடியும். சும்மா நானும் ரவுடி நானும் ரவுடின்னு போயிட்டு களத்தில் நின்று எல்லா தொகுதியிலும் நின்று தோற்று போகிறதுல வந்து பெருசு இல்லை. நாங்கள் வெறும் 2 தொகுதி வாங்கியிருந்தாலும் கூட எங்களால் தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். காலங்கள் வரும்பொழுது எங்கள் தலைமையிலே நிச்சயமாக ஒரு கூட்டணி அமையும். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கின்ற என்றால் அதற்கு முக்கியமான காரணமே தலித் ஓட்டுக்கள். என்னை எதிர்த்து நின்றா எல்லாருக்கும் டெபாசிட் போயிருன்னு சொன்னார். பாவம் இப்போ அவரே தோற்று போயிட்டார். அண்ணாமலை கொண்டாந்து போட்டாங்கல்ல, அது பின்னாடி ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டதுன்னு நான் கருதுகிறேன். இதற்கு பொறுப்பேற்ற அவர் பதவி விலகுவார் என்று நான் நம்புகிறேன்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு sangathamizhan ஐயா நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரண்டு தொகுதிகளையுமே முதல்ல ஜெயிச்சதுக்கு வாழ்த்துக்கள் ஐயா.
ம் நன்றி நன்றி.
விழுப்புரம் தொகுதியில வந்து நீங்க நிக்கிறதா இருந்தது, விருப்ப மனு எல்லாம் கொடுத்தீங்கன்னு வந்து கேள்விப்பட்டிருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ அங்க உங்களுக்கு பதிலாக அங்க இருக்க ரவிக்குமார் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் மகிழ்ச்சி தானே.
ம் ம்
அதாவது கேட்பது வந்து எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்கிறது.
நிச்சயமா.
அரசியல் கட்சியில் வந்து அது எல்லாரும் கேட்கலாம். நான் மட்டுமல்ல, யார் விருப்பப்படுறவங்களும் கேட்கலாம். அதில் யார் தகுதியான ஆட்களோ அதற்கு தருவதற்கான உரிமையும் எங்கள் தலைவருக்கு இருக்கிறது, கடமை இருக்கிறது.
ம்
அந்த வகையில் வந்து அண்ணன் ரவிக்குமார் எழுத்தாளருக்கு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இது உண்மையிலே நான் வெற்றி பெற்றது மாதிரியும் விடுதலை சிறுத்தையில் இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டர்கள் வெற்றி பெற்ற மாதிரி நாங்கள் அதை உணர்கிறோம். இதில் என்ன ஒரு சிறப்பு என்னவென்றால், எங்கள் கட்சி வந்து 2 பேர் வெற்றி பெற்றனால ஒரு தேர்தலுடைய அங்கீகாரத்தை பெறுகிறது. அதுதான் வரலாற்றில் இருக்கிற ஒரு சிறப்பு.
ம்
ஒருவேளை இப்போ நம்மளாம் ரெண்டு கூட நம்ம வந்து தோற்று கூட போயிருக்கலாம், சொல்ல முடியாதுல்ல, சரிங்களா?
ம்
இப்போ ஏற்கனவே அவர் அங்கே நின்றவர், அந்த அனுபவம் உள்ளவர், அந்த வெற்றி பெற்றிருக்கார் என்பது இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்மையை கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் ஒரு சிறப்பாகவே நான் கருதுகிறேன்.
விருப்ப மனு அப்படிங்கிறது யார் வேணா கொடுக்கலாம் நீங்க சொன்ன மாதிரி.
ம் ம்
ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இது வரைக்கும் யாருமே விருப்ப மனு கொடுத்தல, முதன் முதலாக நீங்க தான் விருப்ப மனு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நாங்க வந்து கூடுதலாக கேள்விப்பட்டோம். அது குறித்து
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஜனநாயகத்தில் வந்து எங்கள் தலைவர் வந்து அமைப்பாய் தரும் புத்தகத்திலே சொல்லுவார், ஜனநாயகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லுவார். ஜனநாயகம் என்பதே அதிகார பகிர்வு தான்.
ம்
அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது. அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, பொது சொத்துங்க. அது அனைவருக்கும் பெயர்ந்தால்தான் ஜனநாயகம். இப்போ நீங்கள் நகை மாட்டிருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் வந்து இடங்கள்லாம் நிலமெல்லாம் இருக்கும், உங்கள் பேரில் இருக்கலாம்.
ம்
இப்போ பெண்களுக்கு சம உரிமைன்றனால அது மாதிரி அதெல்லாம் உங்கள் சொத்து தானே, அதெல்லாம் உங்களுக்கு உரிமை பொருள், உடைமை பொருள். அதுபோல் கட்சி அதிகாரமாக இருந்தாலும் சரி, தேர்தல் அதிகாரமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கான உடைமை. அது வந்து ஒரு நுகர்வு பொருள் மாதிரி நீங்கள் உணர வேண்டும். சும்மா ஓட்டு போடுறது மட்டும்தான் ஒருத்தனுக்கு வேலை, இல்லை கட்சியில் சும்மா ஒருத்தனுக்கு வால் போஸ்ட் ஒட்டுறதே ஒரு வேலை, அப்படி இல்லாமல் அந்த அதிகார மையத்தை நோக்கி நகர்ந்தால்தான் அது கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரமாக ஒரு பரிணாம வளர்ச்சி அடைய முடியும்.
ம்.
அந்த வகையில் தான் நம்ம கேட்டோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. என்ன மாதிரி பல பேர் கேட்டிருக்கிறார்கள். அது நான் மாநில செயலாளர்ன்றனால அது வெளியில் செய்தியாக வந்தது, மற்றவர்கள் கேட்டது வெளியே செய்தியாக வரவில்லை.
ம். ம்.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்க இந்த தேர்தலில் 2 இடங்களுமே ஜெயிச்சதுனால அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதே தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுமே ஆரம்பிச்சு பல வருடங்கள் ஆகிருச்சு. ஆனா நாம் தமிழர் வந்து அதை விட குறைவான ஆண்டுகள் தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ அவங்க எடுத்துக்கிட்ட காலமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எடுத்துக்கிட்ட காலமும் அது குறித்தான வேறுபாடு என்னங்க?
ஓ, அப்படி கேட்குறீங்களா? அதாவது முதல்ல வந்து ஒரு கட்சி அங்கீகாரம் அடைய வென்றால், தேர்தல் அங்கீகாரம் அடைய வென்றால் சில ரூல்ஸ் இருக்குது.
ம்.
என்ன ரூல்ஸ்னால், ஒன்று, சட்டமன்றத்தில் போட்டியிட்டு மினிமம் 7 தொகுதியில் வெற்றி பெற வேண்டும். இல்லைன்னா எம்பி தொகுதியில் போட்டியிட்டு 2 தொகுதியில் வெற்றி பெற வேண்டும். இல்லை என்றால் டோட்டலாக வந்து 8 விழுக்காடுகளுக்கு மேல் வாங்கியிருக்க வேண்டும்.
ம்.
அந்த வகையில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 8 விழுக்காடுக்கு மேல் வாங்கி இன்றைக்கி தேர்தல் அங்கீகாரத்தை அடைந்திருக்கிறது.
ம்.
நாங்கள் வந்து 2 தொகுதியில் போட்டியிட்டு, அதாவது எம்பிக்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம்.
அப்போ ஆக மொத்தம் எல்லாமே வந்து தேர்தலுடைய அங்கீகாரத்தை நோக்கி சென்றிருக்கிறது. அது சிறப்பு, அது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அண்ணன் சீமானை வந்து எங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தான். அவர் தமிழ் தேசியத்திற்காக போராடுகிறார். அந்த வகையில் விடுதலை சிறுத்தை இளைஞரின் சார்பாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
2 கட்சிக்குமான வேறுபாடு கேட்கிறேன். இப்போ கொஞ்ச நாளும் குறுகிய காலகட்டத்தில் எடுத்தாலும் கூட.
அதாவது நீங்கள் வந்து இது தேவையில்லாத கேள்வி. நீங்கள் வந்து இது இதில் வேறுபாடெல்லாம் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. கரெக்டாக எங்களுடைய பயணம் வேறு.
ம்.
எங்களுடைய பயணம் வெறும் அதாவது தமிழ் தேசியம் மட்டுமல்ல. நல்லா கேட்டுக்கிறீங்க. எங்களுடைய ஸ்டாரை பார்த்துருக்கிறீங்களா? நான் அந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் போனேன். ஆனால் உங்களுக்கு அதில் விருப்பம் இருக்குன்னா பேசுவோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கட்சியுடைய ஸ்டாரை பார்த்துருக்கீங்களா? ஸ்டாரில் 5 முனைக்கும் 5 கோட்பாடுகள். அதில் ஒன்று வந்து என்ன, சாதி ஒழிப்பு, மதத்தை ஒழிக்க வேண்டும். மதம்ன்ற பேரில், சாதியின் பேரில் யாரும் எளிமையாக அடிமைப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் பெண்கள் விடுதலை, பெண்கள் விடுதலையை உருவாக்க வேண்டும்.
ம்.
வர்க்க பேதத்தை ஒழிக்க வேண்டும். வர்க்க பேதம் இருக்குது பார்த்தீங்களா, தொழிலாளி முதலாளி அப்படின்னு சுரண்டுறாங்க பார்த்தீங்களா, அதே ஒழிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஏகாதிபத்திய எதிர்ப்பு. 5வது தமிழ் தேசியம். அந்த 5 கொள்கையில் தமிழ் தேசியம் ஒரு கொள்கை. சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை அப்படின்ற கோட்பாடு. இன்னைக்கு இந்தியான்ற ஒரு பரந்த நாட்டில் எல்லாமே சூப்பர், எல்லா கோட்பாடும் சூப்பர். ஆனால் இங்கே இருக்கிற சாதி பிரச்சனை தான் உலகத்தில் எங்கேயுமே இல்லாத சாதி பிரச்சனை. இங்கே மட்டும்தான் 2 சுடுகாடு, இங்கே மட்டும்தான் ரெட்டைக்கோலை சிஸ்டம், இங்கே மட்டும்தான் ஊர் தனியாக இருக்கும், சேரி தனியாக இருக்கும்.
ம்.
உலகத்தில் எங்கேயுமே இருக்காது. அப்போ இப்படிப்பட்ட கொடுமைகளை எதிர்த்து நாங்கள் போராடும் பொழுது எங்கள் பயணமே மிக கடினமானது. ஒருத்தன் வந்து 100 கிலோ ஒரு போட்டியில் 100 கிலோ தூக்கினாலும் அவனுக்கு முதல் பரிசு கொடுத்துருவாங்க. நாங்கள் அதே போட்டியில் 150 கிலோ தூக்குனா தான் எங்களுக்கு பிரைஸ் கிடைக்கும். அது மாதிரியான ஒரு பொசிஷன் இருக்குது.
அதை நம்ம நுட்பமாக பேசினோம்னா இது இன்டர்வியூ வேற மாதிரி போய்விடும். எங்களுடைய பயணத்தில் வந்து நாங்கள் வந்து சந்திக்கிற கொடுமைகள், சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம்.
ம், ம், ம்.
சரிங்களா? தமிழ் தேசியம் என்பது அது ஒரு இன விடுதலைக்கான போராட்டம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அது உண்மையிலே ஒரு தேவையான ஒரு போராட்டம் தான். அதே நேரத்தில் நாங்கள் என்ன தமிழ் தேசியத்தை விரும்புகிறோம்னா, சாதியற்றவன் தான் தமிழன், அவனுக்கு தான் தமிழ் தேசியம் வேணும்ன்றான். இதே கருத்தை தான் மேதகு பிரபாகரனும் போராடினார். இதே கருத்தை தான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழரசனும் போராடினார். அந்த கோட்பாடில் தான் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். அது சாதாரண கோட்பாடு இல்லை. வெறும் தமிழ் தேசியம் என்று சொல்றது ரொம்ப எளிமையாக சொல்லிடலாம். ஆனால் தமிழ் தேசியத்தில் சாதியை ஒழிக்கணும்ல, அதான பிரச்சனை. மேதகு பிரபாகரனுடைய காலத்தில் அங்கே வந்து சாதி இல்லை.
ம்.
நேரடியாக அங்கே என்னென்ன வந்து சாதி ஒழிப்புக்காக அவர் என்ன போராடினார் என்பது என்ற வரலாறு. அவரே வந்து ஒரு கரையர் சமூகத்தை சார்ந்தவர். கரையர் என்றால் யாரும் தெரியுமில்ல, பறையர்ன்ற மாதிரி தான் கரையர். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. அது மீனவ பகுதியில் வாழக்கூடிய ஒரு இனம். அவர் பேர் கரையர். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்டது வேற சமூகம், பிள்ளைமார் சமூகம். அவரே திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமணத்தில் சாதிக்காரன்கள் வரை எதிர்த்திருக்கிறார்கள். அப்போ 10-12 பேரை அவர் காலி பண்ணிட்டு தான் கல்யாணத்தையே முடித்திருக்கிறார். இது வரலாறு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இது எங்களுக்கு மட்டும் தெரிந்த செய்தி. அவரே சில இடத்தில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ சாதி ஒழிப்பு எவ்வளோ கொடுமையாக இருக்குது. தமிழ் தேசியம் தான் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த பெண்ணு விரும்புகிறாங்க, இவர் விரும்புகிறாங்க. ஆனால் அங்கே எதிர்க்கிறாங்களே, அவன் தமிழர் தானே, அவங்களும் தமிழச்சி தானே.
ம்.
நான் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஏன்னா ஐயா மேதகை சொல்லும்போது எல்லாருக்கும் புரியும் என்பதற்காக.
ம், ம்.
அது மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது. இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த தருணத்தில் பள்ளிக்கரணை தெரியுமா? பக்கத்தில் சென்னையில் இங்கெல்லாம் சாதிலாம் இல்லடான்பாங்க. சென்னையில் சொன்னால் இங்கெல்லாம் சாதி இல்லைப்பா ஒன்றுன்பாங்க. ஆனால் பள்ளிக்கரணையில் ஒரு பையன், ஒரு தலித்து பையன், தலித்து அல்லாத ஒரு பெண்ணை கல்யாணம் செய்தார் என்ற ஒரே காரணத்துக்கு வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த பையன் போய் போலீஸ் ஸ்டேஷன் கேட்குறியா, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போலீஸை சொல்லி மாட்டி விட்டா என்னன்னு தெரியல. அடுத்து ஒரு வாரத்தை கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த பெண்மகள் வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவள், அவள் தலித் இல்லை. அவள் வந்து தமிழ் தேசியத்தை காரி துப்பிட்டு போறா, என்னை பாதுகாக்க இல்லை இந்த சமூகம் அப்படின்னு தூக்கு போட்டு இறந்து போய் விட்டார். இந்த வரலாறுங்க இப்போ நடந்தது, ஒரு மாதத்திற்கு முன்னால். இந்த இன்னமும் வேங்க வெயிலுடைய பிரச்சனை கண்டுபிடிக்க முடியல, தண்ணிக்குள்ளே வந்து மலத்தை கலந்துருக்கிறாங்கல்ல, இன்னும் வந்து மேல் பாதையில் கோயிலுக்குள்ளே கூட்டி போக முடியல. இது மாதிரி பல வரலாறு இருக்குது. இதெல்லாம் ஒழிச்சு தான் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். ஆகையால் எங்கள் பயணம் கடுமையானது, எங்கள் பயணம் மிகவும் துயரமானது, எங்கள் பயணம் மிகவும் துன்பமானது. இதெல்லாம் மீறி தான் தமிழ் தேசியத்தையும் இந்தியாவுக்கு ஒரு நல்ல வரலாறையும் படைக்க வேண்டும் என்பதாக போராடி கொண்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுறதே தப்பு. அவங்களே நாங்கள் பாராட்டுகிறோம், சிறப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர நீங்கள் கம்பேர் பண்ணுறது வந்து மலைக்கும் மகுடையும் மடுகையும் கம்பேர் பண்ணுற மாதிரி கம்பேர் பண்ண சொல்கிறீங்க. அவர்கிட்டே போய் கேளுங்களேன், நான் என்னை விடுங்க, நீங்கள் அவர்கிட்டே போய் மையை கொண்டு போய் என்னங்க அப்படின்னு கேட்கணும், அவரே சொல்லுவார், இல்லைப்பா விடுதலை சிறுத்தைகளுடைய அண்ணனுடைய வரலாறு பெரிய வரலாறு, அதை நீ கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லுவார். அதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
திமுகல இருக்கக்கூடிய சின்னம் இல்லாம நமக்குன்னு இருக்கக்கூடிய பானை சின்னத்துல வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கோம்.
ம் ம்
ஆனா கூட்டணியாக இல்லாமல் தனியாக தனித்து நின்று ஜெயிக்க முடியுமா விசிகாவால அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் கிட்ட இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ ஒரு சிறப்பு நீங்கள் சொன்னதுக்காக சொல்கிறீங்க, பானை சின்னத்திலேருந்து நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே மாதிரி வைகோ கட்சியை சார்ந்த அவங்க பையன் வந்து தீப்பெட்டி சின்னத்திலேருந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ம். தீப்பெட்டி சின்னத்துல.
அதே மாதிரி இன்னொரு கட்சி வந்து ஏணி சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுவே சிறப்பு ஜனநாயகத்தில். உதயசூரியன் தானே ஜெயிக்க முடியும், ரெட்டல் ரெண்டாதானே ஜெயிக்க முடியும், கை சின்னத்தினால ஜெயிக்க முடியும், தாமரை தானே ஜெயிக்க முடியுன்ற ஒரு பரவலான ஒரு செய்தி இருக்குது.
ம்.
அதெல்லாம் மீறி இது வெற்றி பெற்றிருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி என்ன கேட்குறீங்க, தனித்து நிற்கணும்னு சொல்கிறீங்க.
ம்.
தனித்து நிற்பதற்கான தேவைகள் வரும்போது தான் நிற்க முடியும். சும்மா நானும் ரவுடி நானும் ரவுடின்னு போயிட்டு களத்தில் நின்று எல்லா தொழிலையும் நின்று தோற்று போகிறதுல வந்து பெருசு இல்லை. ஏதாவது ஒரு தொழில் நின்று வெற்றி பெற வேண்டும், அது மக்களுக்காக பாடுபட வேண்டும். இன்னொரு கருத்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அது யதார்த்தமாக கேட்டீங்களா இல்லை யதார்த்தமான உள்ள உள்குத்து வச்சு கேட்டீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு முக்கியமான கருத்து நான் பதிவு செய்கிறேன். நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு போய் விடுதலை சீட்டு நின்றுச்சு அப்படின்றீங்க. உண்மைதான், 2 சீட்டு நாங்கள் வாங்கிட்டோம். ஆனால் 38 தொகுதியிலையும் எங்கள் ஓட்டு போயிருக்குங்க. எங்கள் ஓட்டுனா விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போயிருக்குது. அதாவது நாங்கள் அங்கே போகிறோம் என்பதை விட அவங்களுக்கு நாங்கள் தேவைப்படுகிறோம். நல்லா கேட்டுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை அழைத்தது. அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை அழைத்தது. அப்போ அவங்களுக்கு தெரியுது நம்ம சேர்ந்தோம்னா நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு தெரியுது. நாங்கள் வெறும் 2 தொகுதி வாங்கியிருந்தாலும் கூட எங்களால் தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னமும் சொல்லப்போனால் நுட்பமாக உங்களுக்கு சொல்லட்டுமா, இது யாரும் பேசியிருக்க மாட்டோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கின்ற என்றால் அதற்கு முக்கியமான காரணமே தலித் ஓட்டுக்கள், சிறுபான்மை ஓட்டுக்கள் மோடிக்கு கிடைக்கவில்லை. நான் சொல்ற ரெக்கார்டுங்க, போகிற போக்கில் சொல்ல. உத்தரப்பிரதேஷ் கேள்விப்பட்டீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு வந்து அவங்க வரவே இல்லை. என்ன காரணம்னா, இந்தியா கூட்டணி தலைவர் ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், அதற்கான ஒரு அறப்போர் அப்படின்னு அறிவிச்சார்ல. அதை தலித்து மக்கள் விரும்புகிறார்கள். ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கியது புரட்சியாளர் அம்பேத்கர், அப்போ அதை பாதுகாக்க வேண்டும். அதனால ஓட்டு பூரா டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, ஓட்டு பூரா அவருக்கு போயிருக்குங்க. இன்னமும் வந்து ராமர் கோயில் கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தொகுதியிலேயே சமஸ்வாதி பாதி ஒரு தலித்ததை நிப்பாட்டியிருக்கு, அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதுவே ஒரு பெரிய வரலாறு. இன்னைக்கு தமிழகத்தில் வந்து இவ்வளவு லட்சக்கணக்கில் ஜெயித்திருக்கிறார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு, சிறுபான்மை ஓட்டு, உங்களை போன்ற பெண்கள் ஓட்டு, அது அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் விடுதலை சிறுத்தைகள், அந்த கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர். நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். ஆனால் தனித்து நிற்பீங்கன்னு கேட்குறீங்க. காலங்கள் வரும்பொழுது எங்கள் தலைமையிலே நிச்சயமாக ஒரு கூட்டணி அமையும். ஏன் கூட்டணி மந்திரி சபை கூட அமையும். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று வருவதற்கான காலங்கள் இருக்கிறது. அது காலம் வரும்போது பார்ப்போம். இப்போயே நினைக்க முடியாதுல்ல. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் வந்து நம்ம போய் ஏதாவது உப்பு விற்க முடியுமா? விற்க முடியாதுல்ல. காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு, அப்போ போயிட்டு ஏதாவது வேறு விற்க முடியுமா? அந்த காலம் அறிந்து பயிர் செய்வது தான் வெற்றி பெற முடியும். அதனால் பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயமாக அதற்கான காலங்கள் வரும்.
நிச்சயமாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி வந்து ஜெயிச்சிருக்கு பெரும்பான்மையில.
நாடும் நமதே, 40ம் நமதே.
அது மாதிரி இருக்குதுங்க ஐயா. ஆனா தமிழ்நாட்டுல பாஜக வந்து பெரிதளவுல வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அண்ணாமலையும் ஒரு முக்கியமான காரணமாக பேசப்படுறாரு. இப்போ வந்து அவர் வந்து பெரிதளவுல பாஜகவை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காரு. இளைஞர்களுக்கு நிறைய பேர் வந்து அண்ணாமலையை நோக்கி போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பேச்சு ஒண்ணு இருந்தது. இப்போ இந்த முடிவுகளுக்கு அப்புறமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் எப்படி பாக்குறீங்க?
எங்கே ஜெயிக்கலையே அவர். அவர் தான் பயங்கரமாக சொன்னார், நான் ஜெயிச்சிருவேன், என்னை எதிர்த்துருந்தா எல்லாருக்கும் டெபாசிட் போயிருன்னு சொன்னார். பாவம் இப்போ அவரே தோற்று போயிட்டார். அவர் மட்டும் இல்லை, அக்கா வேற பாவம் தமிழிசை அக்கா அது பாட்டு ஜம்முன்னு இருந்தாங்க. இதில் அங்கே ஆளுநராக இருந்தாங்க.
ஆளுநராக இருந்தாங்க.
அவங்கள கொண்டாந்து இங்கே போட்டு இது பண்ணி பாவம் அந்த அக்காவை பார்க்கும்போது நமக்கே சங்கடமாக இருக்குது. அதே மாதிரி பல பிரச்சனை. அதாவது அந்த கட்சியில் யார் அண்ணன் இவரெல்லாம் தோற்று போயிட்டார், நாயனார் தோற்று போயிட்டார். அவர் இன்னும் பல எக்ஸ் மினிஸ்டர் அவரை கன்னியாகுமரி என்றார்ல பொன்னார், அவரும் இந்த தோற்று போயிட்டார்.
பொன்னார்.
அதனால் வந்து அவங்க கட்சி வளரல, வச்சு வளர்ந்துருக்கு. இந்த அண்ணாமலை கொண்டாந்து போட்டாங்கல்ல, அது பின்னாடி ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டு நான் கருதுகிறேன். இதற்கு பொறுப்பேற்ற அவர் பதவி விலகுவார் என்று நான் நம்புகிறேன்.
ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாஜக வந்து நிறைய இடங்கள்ல வந்து பெரிதளவுல தெரிய வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்களே.
அதில் அப்படிலாம் இல்லை. அதுக்கு என்ன உண்மையான காரணம் சொல்லட்டுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டில் இருந்தார்கள்.
ம்.
அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் காசு கொடுத்து கூட்டி போய் அங்கங்கே மீட்டிங் நடத்தினாங்க. அதுதான் உண்மை. நான் சொல்கிறது கள நிலவரம். அதே மாதிரி பாமகவோட கூட்டத்தில் இப்போ இருக்கிறாங்க, அப்போ இருந்தாங்க. அந்த பாமக தொண்டர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. இவங்க எப்படின்னா, இவங்க நேரடியாக எந்த மாநிலத்துக்கும் போக முடியாதுங்க. பழைய வரலாறுங்க. இப்போயும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கட்சியை பிடிப்பாங்க, மெயின் கட்சியை, மாநில கட்சியை. அந்த கட்சியை ஏறி சவாரி பண்ணுவாங்க, குதிரையில் சவாரி பண்ணுற மாதிரி, குதிரையில் போகிற மாதிரி போயிட்டே இருந்து நல்லா போன பிறகு அந்த தலையை வெட்டிடுறது, காலி பண்ணி விட்டுது. போன வரலாறு. நான் சொல்கிற சும்மா போகிற போக்கில் போய் சொல்லலை. அவங்களுடைய வரலாறு எப்படிலாம் வளர்ந்துருக்கான்னு நீங்கள் பாருங்கள். நல்லா தானே இருந்துச்சு. திமுகவுக்கு எதிரணியில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியில் சேர்ந்தாங்க, இப்போ காலி பண்ணிட்டாங்க. இப்போ பாமகவோட சேர்ந்தாங்க, பாமக டோட்டலாக சோழியை முடிச்சு விட்டாங்க. கரெக்டாக இல்லையா? அது மாதிரி மாநில கட்சியில் அவங்க காலி பண்ணக்கூடிய ஒரு தகுதி படைத்த கட்சி நம்ம பிஜேபி.
இப்போ வந்து சென்ட்ரல்ல வந்து இன்னும் இழுபறியாக தான் இருக்கு. ஏன்னா வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் தான் வந்து இப்போ வந்து அடுத்த பிரதமர் யாருங்கிறது முடிவு பண்றக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம் ம் ம்
ஒருவேளை அவர்கள் வந்து காங்கிரஸ்க்கு வர வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் வைக்கிறாங்க. ஆனா சந்திரபாபு நாயுடு சைட்ல இருந்து இல்ல அவர் வந்து பாஜகவிலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்தது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இது வந்து நம்ம வந்து அரசியலில் எதுவும் நடக்கும். நாங்கள் ரெண்டும் இந்த குதிரை பேரத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. தேர்தல் அரசியலில் மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு போகணும். இப்போ தனிப்பெரும்பான்மையாக இன்றைக்கி யார் ஜெயிச்சிருக்காருன்னா மோடி ஜெயிச்சிருக்கிறாரு. அவங்க கூட்டணி இப்போ 200 அவரே 240 எவ்வளோ வந்துட்டார்ல.
230 கிட்ட வந்தாங்க. ஆனா தனி பெரும்பான்மையா இல்லைங்க, கூட்டணியோட தானே.
அப்புறம் எல்லாம் சேர்த்து 200 இல்லை, எல்லாம் சேர்த்து 290 வந்திருக்கிறாங்களே, ரைட்டு. ஆனால் பட்டு அங்கே இருக்கிற சில சிக்கல்களில் பிடிக்காம இங்கே வந்துட்டாங்கன்னா வந்தது தான். எங்கே இந்தியா கூட்டணியில் வந்தால் வந்தது தான். அப்போ இந்தியா கூட்டணி வந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுல. இப்போ உங்கள் 240 ஏதோ சம்திங் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் கொஞ்சம் தான் 10 30 32 தான் தேவை. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் யார், நம்ம நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு வந்துட்டாங்கன்னா, ரெண்டாவது அவங்க ரொம்ப ஃப்ரெண்டு தான் பொறுக்கு.
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு.
நிதிஷ்குமார் ஆரம்பத்தில் இங்கே தான் இருந்தவர், திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையில் அங்கே போயிட்டார். சந்திரபாபு நாயுடு முதல்ல இவர் தான் தலைமையிலே ஒரு அமைப்பை கட்டமைச்சார் மோடிக்கு எதிர்ப்பா.
ம்.
இப்போ அவரும் வந்து இப்போ வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அங்கே தான் பேசுவாங்க, ஏதாவது துணை முதல்வர் கொடுங்க, துணை பிரதமர் கொடுங்க, இல்லை வேறு ஏதாவது செட்டிங் கெட்டிங் பேசுவாங்க. துணை பேரந்தேன்.
அது செட் ஆயிருச்சுன்னா அவங்க அங்கேயே இருந்துருவாங்க. நான் எதார்த்த சொல்கிறேன். அங்கே ஆகலை அப்படின்னா டக்குன்னு இங்கே குதிச்சு வந்துடுவாங்க. இதுதான் நடக்க போகிறது உண்மை. ஆனால் கூட செட் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். பட் ஜனநாயகத்தில் இது நல்லதான். அதாவது மத்தியில் வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவம் உருவாகிறது நல்லது. ஒரு தனி பெரும்பான்மை மோடியை மட்டும் வச்சுன்னா ரொம்ப படத்தை நடிக்கிற மாதிரி நடிச்சிருவார்.
ம்.
அங்கங்கே நடந்துட்டு போகிறது வர்றதுன்னு பெரிய அலப்பறை பண்ணிடுவார். இப்போ இது வந்து ஒரு கூட்டணி மந்திரி சபை அமைஞ்சுன்னு வச்சுங்களேன், அவர் ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கும். அது ஜனநாயகத்துக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ம், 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 ம்.
பார்ப்போம் எப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்னாடி வந்து மோடியை ரொம்ப வலுவாக எதிர்த்தாரு.
ம் ஆமாம்.
எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து மோடியை விட ரொம்ப நல்லவங்க தான், மோடி தான் வந்து இருக்கிறதுலே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதுவாகலாம் பேசியிருந்தாரு.
ம் ம்
ஆனா இப்போ கூட்டணி அமைச்சிருக்காரு. இது குறித்து உங்களுக்கு?
அதான் எனக்கு ரொம்ப ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. இந்த ரெண்டு பேருமே நிதிஷ்குமார் நீங்கள் சொல்கிறீங்க, அவருக்கு இன்னொரு பேருக்கு பல்டி குமார்னு பேர் இருக்குது. பல்டி அடிச்சுவார், இங்கேருந்து அங்கே அடிப்பார், அங்கேருந்து இப்போ கூட ஏரோப்ளேனில் சேர்ந்தேன் போகிறாரு. இந்தியா கூட்டணி ஆள் கூட சேர்ந்தேன் போய்கிட்டு இருக்கிறாரு. இவர் கூட இப்போ தளபதி ஸ்டாலின்ட்டு இப்போ பேசியிருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு.
ம், ம்.
இப்போ கிடைச்ச செய்திங்க, ஃபோனில் பேசியிருக்கிறாரு. அது சரத்பவார்ட்டையும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ ஒருவேளை வந்து அங்கே வந்து மோடி அவனுக்கு பிடிக்காது. எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. மோடியை வந்து இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இல்லை மோடி இல்லாமல் வேறு யாராவது பேரை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் அது எவ்வளோ உண்மை இல்லை. மோடிக்கான சிக்கலாகி போயிடும். அவர் 3 முறை வந்து இதாக இருந்தவர், சிஎம்மாக இருந்தவர், இப்போ 2 முறை பிஎம்மாக இருந்தார். அவர் அந்த பதவியிலே இருந்து இருந்து பழக்கப்பட்டார். ஆனால் பதவி இல்லாட்டினா அவருக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். அதனால் நிச்சயமாக அவர் வேணும் வேணும்னு அடம்பிடிப்பார். ஆனால் அவங்க என்ன செய்ய போகிறான்னு தெரியல. அது ஆர்எஸ்எஸ் தான் முடிவு செய்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே அவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பிடிக்காது. அதனால் இவர் ஏதாவது செய்வார். மோடியை வந்து நான் ஒன்றும் குறைத்து மதிப்பிடவில்லை. ஏதாவது ஒரு பெரிய திட்டம் வைத்திருப்பார். ஏன்னா அவர் வந்து சுவாமி விவேகானந்தரில் போய் அங்கே போய் பாறையெல்லாம் போய் தியானம் பண்ணிட்டார். அதனால் ஒரு பவர் கிடச்சிருக்குன்னு அவர் நினைப்பார். அது சுவாமி விவேகானந்தர் என்ன பண்ணார்? நீச்சல் அடித்து போனார். இவர் நீச்சல் அடித்து போயிருந்தால் நம்ம நம்பியிருக்கலாம். ஆனால் இவர் கேமராவோட போயிட்டார். 30 கேமராங்க, 30 கேமரா உட்காந்து அவர் நடித்தார். நடிப்பு பூரா இப்போ பாழாக போச்சு, கை கொடுக்கல. ஆனால் கொஞ்சம் கோபத்தில் இருப்பார். எதுவும் நடக்கலாம், நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனால் அந்த தருணத்தில் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் கேட்கல இருந்தால் நான் சொல்கிறேன்.
ம். சொல்லுங்க ஐயா.
என்னென்னா, எங்கள் பானையை உடைச்சிரும் உடைச்சிரும்னு ஒரு கட்சி சொல்லிச்சு. தெரியுமா உங்களுக்கு யாருன்னு? நேரடியாக மேடையிலே சொல்லிட்டாங்க, பானையை வந்து உடைச்சிரும்னாங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஆனால் இப்போ பாவம் அவங்களுடைய மாம்பழ கொட்டையை வந்து நசுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அதுதான் நான் அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். யாரையும் வந்து ஒரு தரக்குறவாக பேசுகிறது, தப்பாக பேசுகிறது அரசியலில் தப்பு.
ம்.
அதோ பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம், யாரையும் பழிக்கும் இழிக்கும் பழக்கம் தவிர்ப்போம்ன்ற அந்த தருணத்தில் நான் வந்து அந்த சொல்ல வேண்டிய ஆட்களை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க சொன்னாங்க, சும்மா சம்மந்தமே இல்லாமல் பானையை உடைக்கிறேன் பாரு, அதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. யார்? anbumani ramadoss தான்.
ம், ம்.
ஆனால் அவங்க மனைவி நல்லா பேசுதுங்க. நீங்கள் பாருங்களேன், அவங்க மனைவி தோத்த பிறகு அவங்க பத்திரிகையாளர் சந்தித்து பக்குவமாக பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் இவருக்கு அந்த பக்குவம் இல்லை. இதனால நான் அப்படி தான் பார்க்குறேன். தோற்று போனாங்க, நான் உண்மையை நான் பார்த்தேன், என்னமோ சொல்ல வர்றாங்கன்னு. அவங்க சொல்கிற இன்னும் நான் உழைக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறது அப்படின்றாங்க.
ம்.
அவங்களுக்கு இருக்கிற பக்குவம் கூட அவருக்கு இல்லாமல் போய்விட்டது. ஒருவேளை இனிமேல் அவர் தலைவர், அந்த அம்மா தலைவர் ஆகிட்டா கூட நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இல்லை சீரியஸாகவே நான் பரிந்துரை செய்கிறேன்.
ம், ம்.
ஏன்னா அவர் பேசுனது எங்களுக்கு ரொம்ப மனசை உளைச்சல் அடைஞ்சிருச்சுங்க. பானையை உடைக்கிறேன் பாருங்க அப்படின்னாரு. இன்னைக்கு பாருங்க, நல்லா பாருங்களேன். இப்போ அவர் சொன்ன மாதிரி இப்போ நம்ம சொல்ல முடியாதுல்ல, கொட்டையை வந்து நசுக்கிட்டாங்கப்பா உங்கள் மாம்பழ கொட்டை அப்படின்னு சொன்னோம்னா அது அநாகரிகமாக இருக்கும். இருந்தாலும் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஐயா, இப்போ வந்து சவுத்துல தான் வந்து பிஜேபி கால் வைக்கவே இல்லை. தமிழ்நாடு, கேரளா இது மாதிரியான பகுதிகளில் தான் வந்து இன்னும் பிஜேபி வரல. மற்ற எல்லா இடத்துலையும் ஓவரால் இந்தியாவில் வந்துருச்சுப்பா அப்படின்னு வந்து இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக கேரளத்திலும் பாஜக வந்து கால் பதித்திருக்குது. சுரேஷ் கோபி அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது வரைக்கும் பாஜக இப்போ இந்த போட்டியில கூட தேர்தலில் கூட ஒரு இடங்கள்ல கூட ஜெயிக்கல. தமிழ்நாடு இது மற்ற எல்லா இடங்கள்ல இருந்தும் தனிச்சிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது சிறப்பு தான். தமிழர்களுக்கு என்ற ஒரு மாண்பு இருக்குது, ஒரு மரபு இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து எல்லாரும் அங்கங்கே ஜெயிச்சிருக்காங்க இந்த குரூப்பு. ஆனால் தமிழ்நாட்டில் நான் ஒரு இடத்த கூட வர முடியல. அது ரொம்ப சிறப்பான பகுதி. நீங்கள் அதை சொன்னீங்க, கேரளாவில் அவர் ஒரு சினிமாக்காரர் ஜெயிச்சிருக்கு, ஆச்சரியமாக இருக்குங்க.
ம் ம் ம்
ஆரம்ப காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் பிரேம் நசீர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், உங்களுக்குலாம் தெரியாது, நெட்டில் போடுங்க உங்களுக்கு தெரியும். அவர் தான் சூப்பர் ஸ்டார். சிவாஜி கணேசனோட அதிக படம் நடித்தவர், எம்ஜிஆரோட அதிக படம் நடித்தவர், அவ்வளோ பெரிய ஆக்டர் பிரேம் நசீர் அவர் பேர்.
ம்
அவர் இப்படி மேடையில் பேசிட்டே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு, அடுத்த முதல்வர் நானே தான் ஆக போகிறேன் அப்படின்னு எடுத்து செருப்பு வச்சு வீசிட்டாங்களாம் கேரளாக்காரங்க. படத்தில் நடிக்கிறதோட இரு, சினிமாவுக்கு வர வேலை வச்சுக்கிறதா அப்படின்ற மாதிரி. அதே மம்புட்டி மோகன்லாலாம் வர்றதில்லை. இப்போ இவர் ஒரு ஆள் வந்திருக்கிறாப்புல, அது ஏதோ ஒரு இதில் ஏதோ எனக்கு என்னமோ இங்கே டவுட்டாக இருக்குது, ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ பண்ணி ஏதோ செஞ்சுருக்கிறாங்க.
ம்
அப்படி வந்து கேரளா மக்கள் ரொம்ப விவரமான ஆட்கள் தான். கேரளா, தமிழ்நாடு, இன்னமும் சவுத் இந்தியாவே ரொம்ப சிறப்பு தான். கர்நாடகாவில் எப்படியோ உள்ளே புகுந்துருக்கிறாங்க. இருந்தாலும் தமிழர்களுக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, அதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். அந்த வகையில் உண்மையிலே இது வந்து தமிழர் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி.
ஐயா, ஒடிசால இருக்கக்கூடிய எலெக்ஷன், அங்க 2 எலெக்ஷன் நடந்தது, லோக்சபா இன்னொன்னு சிஎம் எலெக்ஷனும் நடந்தது. அதுல வந்துட்டு 25 ஆண்டுகளாக ஆட்சி பண்ண நவீன் பட்நாயக்கனுடைய ஆட்சி இப்போ வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஏன்னா ஒடிசால தான் வந்து பிரதமர் மோடி அவர்களும் தமிழர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை அங்க வந்து வச்சாரு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பிரதமர் பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இங்கே எப்படி ஜெயிச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? அதாவது இந்த மோடி குரூப் வந்து எப்போ வந்து தேர்தல் வந்துச்சோ அப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக ஒரு வெறுப்பு அரசியலை அவர்கள் செய்தார்கள்.
ம்
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். தேர்தலுடைய அந்த அறிக்கை வந்து யார் வெளியிட்டா? காங்கிரஸ் வெளியிட்டுருச்சு. வெளியிட்டு முடிச்சதுமே இவங்க என்னம்மா சொன்னாங்க, இந்த பிஜேபி குரூப்பு, அது குறிப்பாக மோடி, இவங்க முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை மாதிரியே இருக்குது சொன்னாங்கல்ல. அதே மாதிரி எல்லா தாலியும் அறுத்து அங்கே கொடுத்துருவாங்க சொன்னார்லங்க இஸ்லாமியர்களுக்கு.
ம்
நம்ம இஸ்லாமியர்கள் பூரா வந்தேரிகள் மாதிரி அவர் கருத்தை பதிவு செய்தார். இஸ்லாமியன் யார்? மண்ணின் மைந்தன். அவனுடைய வழிபாட்டு முறை தான் இஸ்லாம். கிறிஸ்துவனுக்கு அதானே.
ம்
இப்போ கிறிஸ்துவனை ஒருத்தர் இருக்கானா, அமெரிக்காவில தான் வந்திருக்கிறேன், இல்லை லண்டன்ல இருந்து இங்கே வந்தானா? இல்லை இல்லை, இந்த மண்ணின் மைந்தன் வழிபடுவது கிறிஸ்துவம். அதே மாதிரி அவன் சவுதி அரேபியாவில இருந்து வந்தான், முஸ்லீம் இல்லை இல்லை. ஆனால் ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்குனாங்க. அதன் மூலமாக சில இடத்துல ஜெயித்திருக்கிறார்கள். அதே மாதிரி நீ சொன்ன அங்கே எங்க ஒரிசால இன பிரச்சனை உருவாக்கிட்டாங்க.
ஒரிசா.
அங்கே என்ன பேசினாங்க தெரியுமா டைலாக்கு? அங்கே பாண்டியன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஐஏஎஸ் அதிகாரி.
ம்.
அவர் எங்க ஊருக்காரு தான், மதுரைக்காரு.
ம்.
நான் படித்த பள்ளிக்கூடத்தில் அவரும் படித்தது ரைட்டா. அவர் அங்கே போய் ஐஏஎஸ் ஆகி சிறப்பாக இருந்து மக்களுக்கு வேலை பார்க்குறாரு. இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, அவரை இவர் நகையை பூரா திருடிக்கிட்டு கொண்டு போய் இந்தியாவில் தமிழ்நாட்டில் போய் வச்சுட்டாரு. சொன்னாரா சொல்லலையா? அப்போ அந்த வகையான ஒரு வெறுப்பு அரசின் மூலமாக அவர்கள் அங்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவருக்கு அடுத்து அந்த ஒரிசாவுடைய ஆள் வந்து 2000லேருந்து இருக்கிறார் அவர் சீஃப் மினிஸ்டரா.
கிட்டத்தட்ட 25 வருடங்களாக இருக்கிறார்.
ஆமாம், அவருக்கு அடுத்து வந்து ஒரு தமிழன் வருவான்டா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை பரப்பி விட்டாங்க.
ம்.
அங்கே ஒரு இனப்பிரச்சனை உருவாக்கிட்டாங்க. அங்கே எப்படி மத பிரச்சனை உருவாக்கினாங்களோ அது மாதிரி இனப்பிரச்சனை உருவாக்கிட்டாங்க. தமிழன் என்ற ஒரு இனத்துக்கு எதிர்ப்பாக அந்த கருத்தை சொல்லிவிட்டாங்க. சொன்னதில் ஒரு தாக்கத்தில் அப்படி விழுந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அடுத்த முறையாக அப்படி நடக்காது என்று நாங்கள் நம்புகிறோம்.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.